67 தடவைகள் பேயோட்டும் சடங்கு நடைபெற்ற ஒரு இளம் பெண்ணோட உண்மை சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். 1970களில் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த வெறும் 23 வயதான இளம் பெண் அனலிஸ் மிஷல் ஒரு ஆழ்ந்த மத நம்பிக்கையுள்ள அமைதியான அழகான பெண். அவளோட நடத்தையில பல மாற்றங்களை அவளோட பெற்றோர் அவதானிக்க ஆரம்பிச்சாங்க. திடீரென புது புது குரல்கள்ல அவ பேச ஆரம்பிச்சா. தனக்கு தானே அடிச்சு துன்புறுத்தி காயங்களை ஏற்படுத்தினா. அதே சமயம் திடீர்னு கடவுள் மற்றும் கடவுள் பிரார்த்தனையில இருந்தும் பயந்து ஓட ஆரம்பிச்சாங்க. மிஷலோட இந்த செயலால அவளுடைய பெற்றோர் ரொம்பவும் குழப்பமடைறாங்க. அந்த காலகட்டத்துல வாழ்ந்த 2 பாதிரியார்களை வச்சு பேயோட்டும் சடங்குகளை நடத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, கிட்டத்தட்ட 67 தடவைகள்னு குறிப்பிடப்படுது. 67 தடவைகள் இந்த பேயோட்டும் சடங்கு தொடர்ந்து நடைபெற்றது. ஆனா உண்மையாகவே மிஷலுக்கு என்னாச்சு? அவ எபிலெப்சி எனப்படும் ஒரு வகையான நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கான சிகிச்சை எதுவுமே அவளுக்கு வழங்கப்படல. அதுக்கு பதிலா அவளை பல நாட்கள் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. கடைசியா 1976கள்ல அவளோட 23வது வயதுல உணவு மற்றும் நீர் பற்றாக்குறை காரணமா மிஷல் மரணம் அடைஞ்சாங்க. அவளோட பேரண்ட்ஸ் 2 பாதிரியார் மேலையும் அலட்சியத்தால கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இது 2005ல த எக்ஸார்சிசம் ஆஃப் எமிலி ரோஸ்னு ஒரு சில கற்பனைகள் சேர்க்கப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஹாரர் த்ரில்லர் மூவியா வெளியிடப்பட்டது. உங்களை ரொம்பவும் கவர்ந்த ஹாரர் த்ரில்லர் மூவி எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.